தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களை நாம் தமிழர் கட்சியினர் பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை எதற்காக பார்த்து நாம் தமிழர் கட்சியினர் பயப்படுறாங்க, அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் தன்னுடைய கட்சி தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாங்க, அவங்க ஆரம்ப கட்டத்துல யாரோடலாம் சேர்ந்து பயணிச்சாங்கன்ற மாதிரி தான் இந்த வீடியோவை தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல நாம் தமிழர்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட பயணிக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். இந்த திமுக பயணிக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா யாரோட கூட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவர் வந்து பெரியாரை பயங்கரமா விமர்சிக்கிறார் பாத்தீங்களா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல பெரியாருக்கு கொள்கை பரப்பு செயலரா வேலை பார்த்துட்டு இருந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் வந்து சொல்றாரு, நான் வந்து பெரியாரை பத்தி மறுபரிசீலனை பண்றேன், அதனால பெரியார் வேணாம், பெரியார் தமிழகத்துக்கு என்ன பண்ணாருன்னு சொன்ன சீமான் அவர்கள் முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா திராவிட கட்சி, அதாவது கொளத்தூர் மணியன் இருக்காரு தெரியுமா, அந்த திராவிட பெரியார் கட்சியோட தலைவர் தான் சீமான் அவர்களை முதல் முதலா மேடையேறி பேசு அப்படின்ற. இப்ப யாரெல்லாம் சீமானை எதிர்க்கிறாங்களோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களோட சேர்ந்து பயணிச்சாங்க. அவர் சொன்ன வார்த்தை தான், என்னுடைய அக்கா தங்கச்சிகள் அமெரிக்காவில் படிக்கிறார்கள், இங்கிலாந்தில் படிக்கிறார்கள், வேற வேற இடத்தெல்லாம் படிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் யாரும் காரணம் பார்த்தா மூத்தர சட்டியை தூக்கிட்டு போயிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்து எங்க ஐயா பெரியார் படிக்க வச்சாருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பாத்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிக்கிறாரு. சரி, திமுகவோட சேர்ந்து பயணிச்சாரு, அதற்கப்புறம் அதிமுகவோட பயணிச்சாருன்னு பார்த்தா கண்டிப்பா பயணிச்சாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து அவர் மேல ஒரு பாலியல் வழக்கு, விஜயலட்சுமி ஒரு பெண் வந்து பாலியல் வழக்கு வந்து கொடுக்குறாங்க தெரியுமா. அந்த வழக்கு வந்து ஒரு பிரச்சனை மாட்டிடுவாரோன்னு பயத்திலே போயிட்டு அதிமுகவோட இணைகிறாரு. இணைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா மேடை பிரச்சாரங்கள் என்ன சொல்றான்னு வந்து பாத்தீங்கன்னா, இரட்டை இலை இங்கு மலர்ந்தால்தான் அங்கு ஈழம் மலரும் அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கும் ஆதரவா பேசுறாரு. சரி, வேற எந்த கட்சியோட அண்ணன் கூட்டி செல்லன்னு பார்த்தா பிஜேபியில வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பாம்பே போயிட்டு அங்க உள்ள பிஜேபி காரங்களுக்கு அண்ணன் ஓட்டு கேட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் பின்னணியை கொண்ட நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ விஜயை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு ஆள் தான் அவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா படத்துல மூலியமா தான் உள்ள வராரு. அண்ணன் சீமான் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பெரிய முன்னாடி போராட்டம்லாம் பண்ணி அப்பெல்லாம் வரல. இவர் வந்து ஒரு இயக்குனரா இருக்காரு, ஃபெயிலியர் இயக்குனர். அவர் எடுத்த படம் எதுவுமே ஓடல, ஓடாத படம் இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வராரு. அவர் அரசியல் மேடைகளை பேச்சாளராக இருந்து பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வராரு சீமான் அவர்கள். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா போக போக அவருடைய பேச்சால மயங்கி நிறைய பேர் ஈர்க்கப்படுறாங்க. ஈர்க்கப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சால மயக்கி ஆளுகளை உள்ள இருக்கிற வசம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள். இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் மேல பயங்கரமான பற்று வச்சிருந்தேன் ஆரம்பத்துல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் எதிர்த்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்ற அது எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எப்ப இருந்து மாறி மாறி பேசுறான்னு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே விஜய் என்னைக்கு கட்சிக்கு வந்தாரோ அதுல இருந்தா வந்து பாத்தீங்கன்னா விஜயை பார்த்து பயந்து பயந்தே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருக்க அண்ணன் சீமானா இருக்கட்டும், அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இவங்க பேச்சுல நீங்க பாருங்களேன், உண்மைத்தன்மை இருக்கான்னு பாருங்களேன். நான் என்ன கேட்கிறேன் பண்ணா, திமுக விமர்சிக்கிறது ஓகே, அதிமுக விமர்சிக்கிறது ஓகே, அதுக்கப்புறம் பிஜேபி விமர்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகளை விமர்சிக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை விட்டு போட்டு இன்னும் கட்சிக்கே வரல, இன்னும் ஆட்சிக்கே வரல, ஒரு 234 சம்பளம், 234 கோடி சம்பளம் வாங்கின ஒருவன் அந்த சம்பளமே எனக்கு வேணாம், நான் மக்களுக்கு சேவை பண்ண வரேன்னு ஒருத்தன் வர்றான். வரும்போது இதுக்கு முன்னாடி ஏதாவது கொலை வழக்குல ஈடுபட்டிருந்தாரா, இல்ல கொள்ளை வழக்குல ஈடுபட்டாரா, கற்பழிப்புல ஈடுபட்டிருந்தாரா? எதுவுமே பண்ணல. டைரக்டா வர்றா, மக்களுக்கு சேவை செய்யணும். இதுல என்ன கொள்கை கோட்பாடு? நான் என்ன கேட்கிறேன், கொள்கை இல்லாதவர்கள், கோட்பாடு இல்லாதவர்கள். நான் என்ன கேட்கிறேன், கொள்கை கோட்பாடு. நான் என்ன கேட்கிறேன், எனக்கு யார் தலைவர்னு நான் பிக்ஸ் பண்ணணும், எனக்கு தெரியும். எனக்கு நீ உனக்கு வந்து இவங்க தான் நீங்க தலைவரா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லக்கூடாதுல்ல. அதுதான் அந்த பிரச்சனையை ஓடிட்டு இருக்க முழுக்க முழுக்க. விஜய் அவர்கள் வந்த காரணம் என்ன பண்ணா, கொள்கை கோட்பாடுகள்லாம் வரல, மக்களுக்கு நல்லது செய்ய போறேன், மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் பணத்தை பார்த்து பணத்திலே இருந்துட்டேன், நான் மக்கள் எவ்வளவு எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா திரை உலகத்துல உச்சத்துல, அதாவது தமிழ்நாட்டுல சம்பளம் வாங்குற மிகப்பெரிய ஒரு ஆள், சூப்பர் ஸ்டாரோட அதிக சம்பளம் வாங்குறது விஜய் அவர்கள் தான், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு போட்டு நான் மக்களுக்கு சேவை பண்ண வரேன் போது நீங்க என்ன பண்ணணும், சரி வாங்கன்னு ஏற்கணும். இவனை வந்து பாத்தீங்கன்னா